Pandian store சீரியலில் இனிய எபிசோடில் நம்ம சரவணன் வந்து தங்கமயிலுக்கு ஃபோன் பண்ணி நீ வெளியில் வா, நான் உன்னைய பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனால் இதை வந்து தங்கமயிலோட அம்மா பார்த்துட்றாங்க. அதெல்லாம் வேணவே வேணாம், கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது, விடிஞ்சா தாலி கட்ட போகிறாரு, அதுக்குள்ளே வெளியில் போய் என்ன பேசுகிற, யாராச்சும் பார்த்தா தப்பாக சொல்லுவாங்க, அதனால் ஃபோனை பிடுங்கி சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடறாங்க. ஸோ இப்போ நம்ம சரவணன் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிவிட்டு அவர் மாட்டுக்கும் தங்கமயிலோட ரூமு பொண்ணு மணமகள் அறைக்கு வந்துடுறாரு. ஆனால் அங்கே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ராஜியும் மீனாவும் இல்லையா, நேராக போயிட்டு கதவையே தட்டிடுறாரு துணிஞ்சு. டோரை ஓப்பன் பண்ணால் நம்ம தங்கமயிலும் மீனாவும் வந்து நிற்கிறாங்க. நம்ம சரவணனுக்கு ஷாக்கிங் ஆகிடுது. ஸோ நம்ம சரவணனை தேடி பின்னாடியே ராஜியும் பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா செந்திலும் kathir உம் வராங்க. ஸோ பின்னாடி வந்து சரவணனுக்கே தெரியாமல் பின்னாடியே தான் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம ராஜிக்கும் மீனாவுக்கும் சரவணன் பொண்ணை தேடி தான் வந்திருக்கிறாப்புல அப்படின்னு தெரிஞ்சிருது. ஸோ கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் சரவணன் இந்த விஷயத்தை மட்டும் என் தம்பிங்க கிட்ட சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பினா பின்னாடி ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு சின்ன கலாட்டாவாக இருக்குது. அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பொண்ணை கிட்னாப் பண்ணுறதுக்கு ரெண்டு மூணு பேர் வந்துடுறாங்க மண்டபத்துக்கும், யாருக்கும் தெரியாமல். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ராஜியோட வீட்டில் வந்து யாருமே தூங்காமல் இருக்கிறாங்க. அப்போ குமாரவேல் என்னடானா எல்லாருக்கும் மத்தியிலையும் பேசாமல் அதை கல்யாண பொண்ணை நம்ம கடத்திடுவோம், கல்யாணத்துக்கு முன்னாடி ராஜியை எப்படி தூக்கிட்டு போய் அவங்க கல்யாணம் கல்யாணம் பண்ணாங்களோ அதே மாதிரி நம்மளும் தங்கமயில தூக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. இதை கேட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜியோட அப்பாவுக்கு கோவம் வந்து குமாரவேலை பலார்னு ஒரு அறையை விட்டுறாப்புல. ஸோ இருந்தாலும் குமாரவேல் வெளியில் வந்து கல்யாண பொண்ணை கடத்த சொல்லி தான் ஃபோன் பண்ணுறாப்புல. ஆனால் அங்கே இருக்கிற கும்பலுக்கு வந்து யார் கல்யாண பொண்ணுன்னே தெரியல. இங்கே கல்யாண மண்டபத்தில் மணமகள் அறைக்கு போனால் அங்கே ரெண்டு பொண்ணு இருக்குது அப்படின்னு ஃபோன் பண்ணி குமாரவேல்கிட்ட சொல்லவும், பார்க்குற பொண்ணை எல்லாமே கிட்னாப் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.